vaitheeswarankovil Sri Dhanvanthri அருட்குடிலின் சார்பாக உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய அன்பான வணக்கங்கள். இந்த வீடியோவில் நாம என்ன பார்க்க போறோம்னா, ஆயில்ய நட்சத்திரக்காரர்கள் இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரர்களோடும் கொண்டுள்ள தொடர்பு என்ன, எந்தெந்த நட்சத்திரக்காரர்களால் இவர்கள் சுப பலன்களை பெறுகிறார்கள், எந்தெந்த நட்சத்திரக்காரர்களால் இவர்கள் சிற்சில சங்கடங்களையும் அனுபவங்களையும் கடந்து செல்ல வேண்டியிருக்கிறது என்பதையெல்லாம் பற்றி தெளிவாக காணவிருக்கின்றோம். பொதுவாகவே ஒரு நட்சத்திரத்தில் ஜனிக்கக்கூடிய நபர் இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரர்களோடும் ஒரு சமூக வாழ்வியலை வாழ்ந்து கடந்து செல்ல வேண்டியிருக்கிறது. அவ்வாறு ஒரு சமூக வாழ்வியலை வாழ்ந்து கடந்து செல்லும் பொழுது எல்லா நட்சத்திரக்காரர்களாலையுமே அவங்க சுப பலன்களை அடைகிறாங்களா அப்படிங்கிறது பெரிய கேள்விக்குறிதான். என்னதான் இணக்கமா ஒரு சிலரோடு நாம பழகினாலும் நம்மோட அவர்கள் ஒத்து வர்றதில்லை. என்னதான் கோவப்பட்டாலும் ஒரு சிலர் நம்மை விட்டு விலகுவதே இல்லை. அப்ப ஏதோ ஒரு வகையில அவர்களிடம் நாம் உறவு பெறுகிறோம். அந்த அடிப்படையில ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களோடு கேட்டை மற்றும் ரேவதி நட்சத்திரக்காரர்கள் எவ்வகையில் உறவு பெறுகிறார்கள் பார்க்கும்பொழுது இந்த நட்சத்திரத்துல உங்க குடும்பத்துல நபர்கள் இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. உங்களைப் போலவே சிந்திக்கக்கூடியவர்கள், எல்லா நிலையிலும் உங்களுக்கு ஆதரவாகவும் உறுதுணையாகவும் இருக்கக்கூடியவர்கள், நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளுக்கு துணையாக இருக்கக்கூடியவர்கள், உங்களிடம் உரிமையாக கோபப்படக்கூடியவர்கள், உங்களிடம் அதீத அன்புடையவர்களாக இருக்கக்கூடியவர்கள், உங்களைப் போலவே சிந்திக்கக்கூடியவர்கள், உங்களைப் போலவே குணாதிசயம் உடையவர்கள். அப்படிங்கிறதுனால இவர்களை ஒரு சில இடங்கள்ல நீங்க தள்ளி வைக்கணும். சில முக்கியமான முடிவுகளை எடுக்கும் பொழுது இவர்களை நீங்க தள்ளி வைக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா முக்கியமான முடிவுகளை எடுக்கும் பொழுது பல்வேறு கோணங்கள்ல சிந்திச்சுதான் நம்ம ஒரு முடிவு எடுக்கணும். அப்பதான் அது சரியா இருக்கும். ஒரே கோணத்துல சிந்திச்சு முடிவு எடுத்தோம்னா அது சரியா இருக்காது. அதனால முக்கியமான முடிவுகளை எடுக்கும் பொழுது இவர்களை சற்று தள்ளி வைத்தல் நல்லது. மற்றபடி எல்லா விதத்திலும் மிகச்சிறப்பான நண்பர்களாக உங்களுக்கு இருக்கக்கூடியவர்கள், அடிக்கடி நீங்கள் தொடர்பு கொள்ளக்கூடிய நபர்களாக இவர்கள் இருக்கக்கூடியவர்கள். அடுத்தபடியா பார்த்துக்கிட்டோம்னா அஸ்வினி, மகம், மூலம் நட்சத்திரக்காரர்கள் எல்லா நிலையிலும் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய நல்ல நண்பர்கள் இவர்கள். உங்களுக்கு பண உதவி செய்யக்கூடியவர்கள், பொருளாதார வாய்ப்புகளை உங்களுக்கு ஏற்படுத்தி தரக்கூடியவர்கள், நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளுக்கு துணையாக இருக்கக்கூடியவர்கள். இவர்கள் துவங்கி வைக்கக்கூடிய காரியம் உங்களுக்கு வெற்றிகரமாகவே முடியக்கூடியதா இருக்கும். உங்களின் மீது அன்பும் அக்கறையும் கொண்டவர்கள், உங்களிடம் உரிமையாக கோபப்படக்கூடியவர்கள், நீங்கள் இடக்கூடிய கட்டளைகளை தன்னுடைய பொறுப்பா எடுத்துக்கிட்டு செய்யக்கூடியவர்கள், எல்லா நிலையிலும் இணக்கமாக பழகக்கூடிய நல்ல நண்பர்களாக உங்களுக்கு இருக்கக்கூடியவர்கள். இவர்கள்லாம் நீங்க கிட்டக்க வச்சுக்கணும். எல்லா நிலையிலும் உங்களுக்கு உதவிகரமா இருக்கும். அடுத்தபடியா பார்த்துக்கிட்டோம்னா கார்த்திகை, உத்திரம், உத்திராட நட்சத்திரக்காரர்கள். இவர்கள் மிகச் சிறப்பான நண்பர்களாக உங்களுக்கு இருக்கக்கூடியவர்கள், எல்லா நிலையிலும் உங்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடியவர்கள்.
எல்லா உதவிகளும் உங்களுக்கு செய்யக்கூடியவர்கள். நல்ல ஒரு ஆலோசகர்களாக இவர்கள் இருக்கக்கூடியவர்கள். ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்ல இவர்களோட தான் நீங்க அதிகப்படியா பயணம் பண்ணுவீங்க. கோயில்களின் பயணம், இல்ல கருத்தியல் சார்ந்த விஷயங்களை கடவுளே இல்லைன்னு சொன்னாலும் கூட அதற்கு கூட இருக்கக்கூடியவர்கள் இவர்களா இருப்பாங்க. அந்த விமர்சனத்துக்கு உங்களுக்கு துணை நின்று பேசக்கூடியவர்கள் இவர்களா இருப்பாங்க. எல்லா நிலையிலும் கருத்து ரீதியாக உங்களுக்கு நல்ல நண்பர்களாக இருக்கக்கூடியவர்கள். இவர்களை பொறுத்தவரை உங்களை சரியான முறையில பாதையில பயணம் பண்ண வைப்பாங்க. ஆனா கொஞ்சம் சுயநலம் மிக்கவர்கள், தன்னுடைய காரியத்துக்காக உங்களை பயன்படுத்துவாங்க. எல்லா நிலையிலும் உங்களை பயன்படுத்திக் கொள்ளக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். உங்களுக்கு எதிராக எதுவும் செய்ய மாட்டாங்க. ஆனா தன்னுடைய காரியத்துக்கு உங்களை பயன்படுத்திக்கக்கூடிய சுயநலக்காரர்கள், அவ்வளவுதான். மற்றபடி எல்லா விதத்திலும் நல்ல நண்பர்களாக இவர்கள் இருக்கக்கூடியவர்கள், நல்ல ஆலோசகர்களாக உங்களுக்கு இருக்கக்கூடியவர்கள். அடுத்தபடியா பார்த்துக்கிட்டோம்னா மிருகசிரீஷம், சித்திரை, அவிட்டம் நட்சத்திரக்காரர்கள். இவர்களை பொறுத்தவரை மிகச்சிறந்த நண்பர்களாக உங்களுக்கு இருக்கக்கூடியவர்கள். உங்களின் மீது அதீத அன்பு கொண்டவர்கள், நம்பிக்கை கொண்டவர்கள், பண உதவி உங்களுக்கு செய்யக்கூடியவர்கள். இவர்கள்லாம் நீங்க ஆலோசகர்களா வச்சுக்கணும். எல்லா நிலையிலும் உங்களுக்கு சரியான ஒரு வழிகாட்டுதலை கொடுக்கக்கூடியவர்கள். உங்கள் முடிவுகளின் மீது ஒரு பயம் உங்களுக்கு இருக்கும். நீங்க எங்க வீணா போயிடுவீங்களோ அப்படிங்கிற அளவுக்கு உங்கள் மீது இவர்களுக்கு அக்கறை அதிகம் இருக்கும். அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா இவர்களை பொறுத்தவரை உங்களுக்காக ஒரு முடிவை எடுக்கணும் அப்படின்னா மிகச்சிறந்த முறையில் அதை யோசிக்கக்கூடியவர்கள். அதாவது ஒரு முடிவை எடுக்கணும் அப்படின்னா இவங்க கிட்ட நீங்க கலந்து ஆலோசிச்சீங்கன்னா நீங்க ஒரு நிலையில இருந்து எந்த அளவுக்கு யோசிப்பீங்களோ அதை விட பல மடங்கு அதை யோசித்து உங்களுக்கு மிக சரியான ஒரு தெளிவினை கொடுக்கக்கூடியவர்கள். உங்க இடத்துல இருந்து ஒவ்வொரு விஷயத்தையும் யோசிக்கக்கூடியவர்கள். பொருளாதார வாய்ப்புகளை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியவர்கள். உங்களை பற்றி பிறரிடம் பேசி உங்களுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. எல்லா நிலையிலும் குடும்ப நண்பர்களை போல உங்கள்கிட்ட பழகுவாங்க, நல்ல உதவி பண்ணுவாங்க. இவர்கள்லாம் நீங்க பர்சனல் பிஏவா வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுடைய வேலைகள் எல்லாமே மிகச்சிறப்பாக நடக்கும். நீங்க ஓனரா இருக்கிற பட்சத்துல இவர்களை பணியாளர்களா வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுடைய பணி மிகச்சிறப்பாக அமையக்கூடிய விதமாக இருக்கும். முக்கிய பொறுப்புகளை இவர்களை நம்பி ஒப்படைக்கலாம். மிகச்சரியா அந்த வேலையை உங்க விஷயத்துல செஞ்சு முடிப்பாங்க. எல்லா நிலையிலும் அருகில் வைத்துக் கொள்ளப்பட வேண்டிய சாதகமான நட்சத்திரக்காரர்கள்னு இவர்களை சொல்லலாம். நல்ல உறவுகளாக உங்களுக்கு, நல்ல நட்புகளாக உங்களுக்கு அமையக்கூடியவர்கள். அடுத்தபடியா பார்த்துக்கிட்டோம்னா புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள். இவர்களை பொறுத்தவரை மிகச் சிறப்பான நண்பர்களாக உங்களுக்கு இருக்கக்கூடியவர்கள். வணிகம் சார்ந்த நட்புனே இவர்களை சொல்லலாம். முத முதல்ல வேலைக்கு போகணும்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த நட்சத்திரக்காரர்கள்ட்ட போகும்பொழுது உங்களுக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப சுலபமாக கிடைச்சிடும். உங்களுக்கு முதல் வாய்ப்பு கொடுத்தவர்கள் யாருன்னு பாத்தீங்கன்னா பெரும்பாலும் இந்த நட்சத்திரக்காரர்களாக தான் இருப்பாங்க. நீங்க உங்களுடைய பணி சார்ந்து நீங்க ஆராய்ச்சி பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. உங்களை நம்புவார்கள், உங்கள் திறமையை நம்புவார்கள். எல்லா நிலையிலும் உங்களின் மீதான நம்பிக்கை அப்படிங்கிறது உங்களுக்கு கலையாம இருக்கும்.
மற்றவர்கள் எப்படி பார்த்தாலும் எப்படி விமர்சித்தாலும் அதை கடந்து உங்களுக்கு நம்பிக்கையோட அந்த பணியை உங்ககிட்ட ஒப்படைப்பாங்க. ஒருவேளை இவர்கள் உங்களுக்கு ஓனரா இருந்தாங்கன்னா கம்பெனியே உங்க கையில ஒப்படைப்பாங்க. மிக முக்கிய பொறுப்புகளை உங்க உங்ககிட்ட ஒப்படைப்பாங்க. உங்களுக்கு மேனேஜரா இருந்தாங்கன்னா ப்ரமோஷன் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமையும். உங்களிடம் முக்கியமான சில திட்டங்களை கலந்து ஆலோசிப்பாங்க, உங்ககிட்ட ஒப்படைப்பாங்க. அதீதமான நட்பு அப்படிங்கிறது உங்க கூட இவங்களுக்கு இருக்கும். நம்பிக்கை கலந்த நட்புங்கிறது இருக்கும். ஆனா உங்களை அதிகப்படியா பயன்படுத்துவாங்க. அதாவது வேலை நிறைய வாங்குவாங்க உங்கள்கிட்ட. எல்லா விதத்திலும் உங்கள் மீது அன்பும் பிரியமும் கொண்டவர்கள். வணிகம் சார்ந்த விஷயங்கள்ல, தொழில் சார்ந்த விஷயங்கள்ல மிகச்சிறந்த நட்பாக இவர்கள் அமையக்கூடியவர்கள். பொருளாதார ரீதியா உங்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்கள். எல்லா நிலையிலும் மிகச்சிறந்த நண்பர்களாக இருக்கக்கூடியவர்கள். அடுத்தபடியா பார்த்துக்கிட்டோம்னா பூசம், அனுஷம், உத்திரட்டாதி ஆகச்சிறந்த நண்பர்களே இவர்களை நீங்க சொல்லலாம். உங்களின் புகழை பிறருக்கு தெரியப்படுத்தக்கூடியவர்கள், அதாவது உங்களுடைய புகழ் பரப்பிகள் அப்படின்னு இவர்களை சொல்லலாம். நம்ம உங்களுடைய திறமைகளை பத்தி அடுத்தவங்கள்ட்ட பேசுவாங்க. உங்களோடு இணக்கமாக பழகக்கூடியவர்கள், உங்களுக்கு நிறைய உதவிகள் செய்யக்கூடியவர்கள், உங்களுடைய நல்லது கெட்டதில் அனைத்திலும் வந்து நிற்கக்கூடியவர்கள், உங்களுடைய சோகத்தில் ஆறுதலாக இருக்கக்கூடியவர்கள், சந்தோஷத்துல பங்கெடுக்கக்கூடியவர்கள், உங்களோடு சேர்ந்து சந்தோஷப்படக்கூடியவர்கள். அடிக்கடி நீங்கள் சந்தோஷமாக பேசி இல்ல சோகங்களை பகிர்ந்து அந்த மாதிரியான ஒரு நட்பு அப்படின்னா இவங்க தான். அடிக்கடி சந்திக்கக்கூடிய நட்பாவே அமையும். அடிக்கடி பேசிக்கொள்ளக்கூடிய நட்பாக அமையும். சந்திக்க முடியலனாலும் போன் மூலமா நீங்க அதிகப்படியான தொடர்புல இருப்பீங்க. அந்த மாதிரி ஒரு நல்ல நட்பு இவங்க. உணர்வு சார்ந்த நண்பர்கள்னே சொல்லலாம். நீங்க இவங்க கிட்ட எவ்வளவு கோவப்பட்டாலும் அடுத்த ரெண்டு நாள் கழிச்சு உங்ககிட்ட வந்து பேசுவாங்க. உங்கள் மீதான அன்பு இருக்கும். அதே போல நீங்களும் அவங்க மேல ஒரு நல்ல அன்பு வச்சிருப்பீங்க. அதனால அதை பெருசா எடுத்துக்க மாட்டீங்க. நீங்க கோவப்பட்டாலும் உங்களை விட்டு இவர்கள் விலக மாட்டார்கள். அப்படி ஒரு நல்ல ஒரு உறவா இருக்கும். உங்க முகத்துக்கு முன்னாடி என்ன பேசுறாங்களோ அதே தான் முகத்துக்கு பின்னாடி பேசுவாங்க. இவங்களை பொறுத்தவரை உங்களை ஒரு பொழுதும் தவறாக விமர்சிக்க மாட்டார்கள். எல்லா நிலையிலுமே உங்களை பத்தி ஒரு நல்ல விதமாகவே பிறரிடம் பேசக்கூடியவர்கள். இவர்களை நீங்க பர்சனல் பிஏவா வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுடைய புகழ் அப்படிங்கிறது பெரிய அளவுல வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. எல்லா நிலையிலும் உங்களை வந்து ஒரு புகழின் உச்சத்துக்கு கொண்டு போய் சேர்ப்பாங்க. உங்களுடைய வளர்ச்சிக்கு பெரிய துணை இருக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. இவர்களை பொறுத்தவரை என்ன பிரச்சனை அப்படின்னா பொருளாதார ரீதியான தொடர்பு இவர்களோட நீங்க வச்சுக்கவே முடியாது. பணப்பகிர்வு அப்படிங்கிறது இவங்க கிட்ட பண்ணவே முடியாது. பண உதவி உங்களுக்கு செய்ய மாட்டாங்க. மற்றபடி எல்லா விதத்திலும் நல்ல நண்பர்களாக உங்களோடு பழகக்கூடியவர்கள். அருகில் வைத்துக் கொள்ள வேண்டிய முக்கியமான நபர்கள்னே இவர்களை சொல்லலாம். அடுத்தபடியா பார்த்துக்கிட்டோம்னா பரணி, பூரம், பூராட நட்சத்திரக்காரர்கள். இந்த நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை மிகச்சிறந்த நண்பர்களாக உங்களுக்கு இருக்கக்கூடியவர்கள். எல்லா நிலையிலும் உங்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்கள். உங்களுக்கு பெரிய ஒரு மோட்டிவேட்டர் மாதிரி இருக்கக்கூடியவர்கள். நீங்க தளர்ற நேரங்கள்லாம் உங்களை நல்லா பூஸ்ட் பண்ணுவாங்க. நல்ல ஒரு மென்டார் மாதிரி இருப்பாங்க. ஆனா இவர்களை பொறுத்தவரை சில இடங்கள்ல நீங்க கவனமா இருக்கணும். என்ன அப்படின்னா தனக்கு எது சாதகமாக வருதோ அந்த விஷயத்தையே உங்களுக்கும் ரெக்கமெண்ட் பண்ணிடுவாங்க. அதாவது தான் வெற்றி பெற்ற விஷயத்தை உங்களுக்கும் அவங்க வந்து அதையே வந்து அட்வைஸ் பண்ணுவாங்க. அது சில நேரங்கள்ல உங்களுக்கு ஒத்து வராது, அது உங்களை தோக்கடிக்கக்கூடிய ஒரு சூழலா அமைஞ்சிரும். அதனால இவர்கள் கொடுக்கக்கூடிய ஐடியாக்களை எப்போதுமே நேரடியாக பயன்படுத்தாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் அதை ஃபில்டர் பண்ணி அது உங்களுக்கு ஒத்து வருமானு பார்த்துட்டு அதுக்கப்புறம் முடிவு பண்ணுங்க. மற்றபடி எல்லா விதத்திலும் உங்களுடைய வாழ்க்கையில் திருப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய நபர்களா இவர்கள் எல்லா நிலையிலும் இருக்கக்கூடியவர்கள். பழக வேண்டிய, அருகில் வைத்துக் கொள்ள வேண்டிய நல்ல நபர்கள். ஆனா அவங்கள்ட்ட கவனமா இருக்க வேண்டிய ஒரே விஷயம், அவங்களுடைய திட்டங்களை நேரடியாக அப்படியே இம்ப்ளிமெண்ட் பண்ணாதீங்க, அதை கொஞ்சம் ஃபில்டர் பண்ணுங்க. அடுத்தபடியா பார்த்துக்கிட்டோம்னா ரோஹிணி அஸ்தம் திருவோணம் நட்சத்திரக்காரர்கள். இவர்கள் மிகச்சிறந்த நண்பர்களாக உங்களுக்கு இருக்கக்கூடியவர்கள். எல்லா நிலையிலும் உங்கள் மீது அன்பு கொண்டவர்கள், உங்கள் மீது நம்பிக்கை கொண்டவர்கள். ஆனா அது எப்படிப்பட்ட நம்பிக்கையா இருக்கும்னா அன்பு சார்ந்த நம்பிக்கை மட்டும்தான் இருக்கும். மற்றபடி உங்களுடைய திறமையின் மீது அவர்களுக்கு பெருசா நம்பிக்கை இருக்காது, உங்களுடைய செயல்பாடுகளின் மீது பெருசா நம்பிக்கை இருக்காது. அப்ப என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, உங்களை பொறுத்தவரை நீங்க சொல்லக்கூடிய செயல்களை இவங்க பெருசா மதிப்பெடுத்து செய்ய மாட்டாங்க. உங்கள் மீது ஒரு பயம் இருக்காது. நீங்கள் கொடுக்கக்கூடிய வேலைகளுக்கு ரொம்ப கேஷுவலா பதில் சொல்லுவாங்க. அவர்கள் சொல்லக்கூடிய பதில் அப்படிங்கிறது ரொம்ப மேம்போக்கா இருக்கும். கட்டளையிட்டு இவர்கள்ட்ட நீங்க வேலை வாங்கவே முடியாது. இவர்களை பொறுத்தவரை நீங்க எப்படி வேலை வாங்கணும் அப்படின்னா, இந்த உதவியை செஞ்சு கொடுங்கன்னு சொல்லி இவங்கள்ட்ட கேட்கணும். எப்பொழுதுமே இவர்கள் உங்களை வந்து தன்னை விட கீழே வச்சுதான் பார்ப்பாங்க. அதனால உதவியா கேட்கும்போது தன்னை விட கீழே இருக்கக்கூடியவர் நமக்கு வந்து நம்ம கிட்ட உதவி கேட்கிறார் அப்படிங்கிற அடிப்படையில உங்களுக்கு அந்த உதவியை செஞ்சு கொடுப்பாங்க. இவர்களை நீங்க மிரட்டி வேலை வாங்கினா முடியாது. அந்த அந்த பொறுப்புணர்வோட அந்த வேலையை செய்ய மாட்டாங்க. இந்த நட்சத்திரக்காரர்களை நீங்க வந்து பணியாளர்களா எடுத்தீங்கன்னா அந்த வேலை சரியா இருக்காது. அதே போல அந்த நட்சத்திரக்காரர்களை நம்பி எந்த ஒரு வேலையை நீங்க ஒப்படைச்சாலும் அது அந்த அளவுக்கு ஒரு தெளிவா இருக்காது. அதனால பணியாளர்கள் எடுக்கும் பொழுதும் சரி, பணிகளை ஒப்படைக்கும் பொழுதும் இந்த நட்சத்திரக்காரர்கள்ட்ட கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வோடு இருக்கிறது உங்களுக்கு ரொம்ப நல்லது. அடுத்தபடியா பார்த்துக்கிட்டோம்னா திருவாதிரை சுவாதி சதயம் நட்சத்திரக்காரர்கள். இவர்கள் எந்த ஒரு நிலையிலும் உங்களுக்கு சாதகமான நட்சத்திரக்காரர்களா இல்லை. இவர்களை பொறுத்தவரை நீங்க கொஞ்சம் நிதானிச்சு சில முடிவுகள் எடுக்கணும். ஏன்னா இந்த நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை உங்களுக்கு எதிரிகளாக இருக்கக்கூடியவர்கள், பகைவர்களாக இருக்கக்கூடியவர்கள், துரோகிகளாக இருக்கக்கூடியவர்கள். உங்களை பத்தின ஒரு நல்ல அபிப்பிராயம் பெருசா இவர்கள்ட்ட இருக்காது. நல்லா பழகுவாங்க, எல்லாம் ஓகே. ஆனா இவர்கள் எதிரி ஆனாங்கன்னா இவர்களை விட மிகப்பெரிய எதிரியாக நீங்க வேற யாரையுமே பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு கடுமையான ஒரு எதிர்ப்பை கொடுக்கக்கூடியவர்களாக உங்களுக்கு இருப்பாங்க. அதுதான் இவர்களை பொறுத்தவரை உங்களுக்கு சிக்கல். உங்களை பத்தி விமர்சிக்கக்கூடியவர்கள், தவறாக விமர்சிக்கக்கூடியவர்கள், உங்க கூடவே இருந்து உங்களுடைய ரகசியங்களை வாங்கி அதை வந்து வெளியிட்டுருவாங்க. அதனால முடிஞ்ச வரை இவர்கள்ட்ட நீங்க ரகசியங்களை பகிராம இருக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்தபடியா பாத்துக்கிட்டீங்கன்னா இவர்களை பொறுத்தவரை இந்த நட்சத்திரக்காரர்களை நீங்கள் காதல் செய்தாலோ திருமணம் செய்தாலோ உங்க வாழ்க்கை வந்து பெரிய சிக்கல் கொடுக்கும். அதாவது காதல் செய்யும் பொழுது காதல் தோல்வி ஏற்படும், அதனால் மன உளைச்சல் ஏற்படக்கூடிய ஒரு சூழல் உங்களுக்கு அமையலாம். இந்த நட்சத்திரக்காரர்களை நீங்கள் ஒருவேளை திருமணம் செய்தால் வாழ்க்கையில ஒரு பெரிய நிறைவு இருக்காது. குழந்தை சார்ந்த சிக்கலோ ஏதோ ஒரு விதத்துல ஒரு நிறைவில்லாத ஒரு வாழ்க்கை அப்படிங்கிற ஒரு சூழல் உங்களுக்கு அமையலாம். அதனால முடிந்தவரை இவர்கள்ட்ட இருந்து கொஞ்சம் தள்ளி இருக்கிறது நல்லது. யாரையும் புறக்கணிக்க முடியாது. கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வோட பழகிறது ரொம்ப நல்லது. இவர்களை நீங்கள் பணியாளர்களாக எடுத்துக்கொண்டால் பல்வேறு சங்கடங்களை சந்திக்கணும். இவர்களோடு பார்ட்னர்ஷிப் போட்டு பிசினஸ் பண்ணீங்கன்னா அந்த வணிகம் அந்த அளவுக்கு சிறக்கக்கூடியதாக இருக்காது. அதனால அதுலயும் கொஞ்சம் கவனத்தோட இருக்கணும். எந்த ஒரு நிலையிலும் இவர்கள் மிகுந்த நம்பிக்கைக்குரியவர்கள் அப்படிங்கிற பார்வையில நீங்க வச்சுக்க முடியாது. தனிப்பட்ட முறையில இவர்கள் நல்லவர்களாக இருக்கலாம். ஆனா உங்க விஷயத்துல இவர்கள் நம்பிக்கைக்குரியவர்கள் கிடையாது. அதனால இவர்கள்ட்ட இருந்து கொஞ்சம் தள்ளி இருக்கிறதுங்கிறது வாழ்க்கையில ரொம்ப ஆரோக்கியமா உங்களுக்கு இருக்கும். மற்றபடி இந்த நட்சத்திரக்காரர்களோடு நீங்க அந்த வாழ்வியல வாழ்ந்து கடந்து சென்றுதான் ஆகணும், வேற வழி இல்லை. கூடுதல் விழிப்புணர்வோட பழகுங்க. அதுக்கான பதிவு தான் இது. அரசியல் வாழ்வில் இருக்கக்கூடியவர்கள், பொது வாழ்வில் இருக்கக்கூடியவர்கள், இவங்க எல்லாருக்கும் பயனுள்ள விதமாகத்தான் இந்த வீடியோவானது முழுக்க முழுக்க ஆராய்ச்சியின் அடிப்படையில் நடைமுறை வாழ்வியலோடு ஒப்பிட்டு பதிவிட்டிருக்கிறோம். இதனை கடந்து உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களின் அமர்வுகளை பொறுத்து சிற்சில நல்ல உறவுகளும் உங்களுக்கு அமையலாம், சில சங்கடமான உறவுகளும் உங்களுக்கு அமையலாம். உங்களுடைய தனிப்பட்ட அனுபவங்கள் ஏதேனும் இருப்பின் மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அது மற்றவர்களுக்கும் பயனுள்ள விதமாக அமையும். ஆகவே தவிர்க்க வேண்டிய விஷயங்களை தவிர்த்து செய்யக்கூடிய செயல்களை மிகச் சிறப்பாக செய்வதன் மூலம் மகிழ்ச்சியுடன் வாழ்வீராக. வாழ்க வளமுடன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.